அவர் என்னன்னா மாற்றுன்னு சொல்ல மாட்டேங்காரு. மாற்றுன்னு சொல்றாரா?
சொல்ல
ரெண்டே ரெண்டு பேரை விமர்சிக்கிறதோட நிறுத்திக்கிட்டாரு சார்.
ம்
மத்தியில ஆட்சியில இருக்கிறவங்களையும் மாநிலத்துல அவரு சார் என்னன்னா அவர் எந்த கிளைமும் வைக்காம இருக்கிறதா அவருக்கு ஒரு பலம்.
ஆச்சு. ம்
அவர் மாற்றுன்னு சொல்றது இல்ல, நான் வந்து ஒரு பொற்கால ஆட்சியை தருவேன்னு அவர் சொல்றது இல்ல, இல்லையா?
ம்
அவர் ரொம்ப நிதானமா போறாரு.
ரெண்டா பார்க்கலாம். சில நேரங்கள்ல அவரோட பலவீனத்தையே பலமா காமிக்கிற உத்தியா இது.
இல்ல சார், அவரோட நான் திரும்பவும் சொல்றேன், அவர் போற அந்த நிதானம் இருக்குல்ல.
ம் ஆ
அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளரா பாண்டிச்சேரியை சேர்ந்த ஒருத்தரை வச்சிருக்காரு. அவர் இங்க எந்த பவர் பாலிடிக்ஸும் கட்சிக்குள்ள பண்ண போறதே இல்லை, இல்லையா?
ம் ஓகே.
அவரோட நம்பர் 2 எந்த பவர் பாலிடிக்ஸும் தமிழ்நாட்டுல பண்ண போறதே இல்லை. ரெண்டாவது, எவ்வளவோ பேர் கட்சியில இணையணும்னு நினைச்சப்ப கூட அவர் காத்திருந்து ஒரு சரியான ஆளை சரியான நேரத்துல தூக்குறாரு.
ஸோ நிதானமா இருக்கிறாரு.
நிதானமா இருக்காரு. எந்த பெரிய பிரகடனமும் இல்ல. நான் இவங்களுக்கு மாற்று அவங்களுக்கு மாற்று, என்னால இப்படி பண்ணிட முடியும் அப்படி நண்பா நண்பி நல்லதே நடக்கும். அந்த நல்லது என்னதுன்னே தெரியலையே, அதானே இங்க வந்து முக்கியமானதா இருக்கு.
அது ரோல் பிளே பண்ண.
அவர் கையை மூடியெல்லாம் வச்சிருக்காரு.
ம்
நான் என்ன பண்ண போறேன், ஏது பண்ண போறேன், எதுவுமே அவர் அதுதான் அந்த சைலன்ஸ் தான் அவர் அந்த கரூர் நெரிசல் மரண காலகட்டத்துல நமக்கு ஒரு தெளிவை காட்டுச்சு. இத்தகைய சூழல்ல கூட அவர் ஆதரிக்கிறவங்க ஆதரிச்சுக்கிட்டே இருந்தாங்க
இப்ப கிரவுண்டு வந்து எப்படி இருப்பதா நீங்க யூகிக்கிறீங்க? களம் எப்படி போயிட்டு இருக்குன்னு?
சார். ஒரு சைலன்ஸ் இருக்குல்ல சார், முன்ன எப்போதுமே இல்லாத ஒரு சைலன்ஸ் இருக்குல்ல சார்.
ம் ம்
ஜெயலலிதா அம்மா ஆட்சி வேண்டாம், கலைஞருக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு மக்கள் முடிவுக்கு வந்தாங்கன்னா நமக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே லகலன்னு தெரிஞ்சிரும்.
சரி. ம்
கலைஞரையா வேண்டாம், ஜெயலலிதா அம்மா வரட்டும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்கன்னா நமக்கு ரொம்ப அழகா தெரியும் சார்.
ம் சரி.
சைல ஒரு அப்படியே ஒரு அமைதி இல்ல சார் இருக்கு, யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே சார்.
அது விஜய்க்கு அட்வான்டேஜ். அதுக்கு விஜய்க்கு அட்வான்டேஜ்.
சார் நான் யாருக்குன்னு நான் சொல்லல சார், யார் வேணா முதல் இடத்துக்கு வரலாம், யார் வேணா ரெண்டாவது இடத்துக்கு வரலாம்.
ம்
ஆனால் நீங்க வந்து பல கூறுகளோட இணைச்சுதான் ஐயா விஜயை நீங்க வந்து பார்க்கணும்.
இல்லை, அந்த இடம் தான் பெருமாள்மணி. ஒன்று நான் நிறைவா அந்த கேள்வியை கேட்கிறேன். நீங்க வாங்க, உங்களுக்கு அதிகாரத்தில் நான் பங்கு தரேன் அப்படின்னு சொன்ன பிறகு அரசியல் பார்வையாளர்கள், திறனாய்வாளர்கள் எல்லாம் தாண்டி கிரவுண்ட்ல இருக்கிற பொலிட்டீஷியன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெற்றி தான், பவர் தான் ரொம்ப முக்கியம், அங்கீகாரம் தான் ரொம்ப முக்கியம். உடனே இதை பிடிச்சா, இந்த கைத்தை பிடிச்சா மேலே ஏறிடலாம்னா திட்டு திட்டு திட்டுன்னு போயிருப்பாங்க. அப்படி எதுவுமே நடக்கல.
இல்ல சார், இல்ல சார், இல்ல சார், நடக்கிறது இல்ல சார்.
அப்ப கிரவுண்டு எதுவுமே நடக்கலையே, அவங்க அழைச்சு ஒருத்தர் போகலை.
நீங்க வந்து சார் மேல நடக்கலைங்கிறது வேற சார். நான் திரும்பவும் சொல்றேன், பலரும் இணைய காத்திருந்த நேரத்தில் அவர் எப்படி கொக்கு போல காத்திருந்து ஒரு மீன் வரும்போது பிடிச்சாரோ அதே போலதான் அவருடைய முதல் கூட்டணி அறிவிப்பும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸா தான் இருக்கும்.
ஓகே அப்படின்றீங்க.
நிச்சயமா அவரோட முதல் கூட்டணி அறிவிப்பும் இப்ப எப்படி ஐயா செங்கோட்டையனை இணைச்சி கொடுத்து என்னோடும் புசியானந்தோடும் இணைந்து செயல்படுவார்னு ஒரு அறிக்கை வந்ததில்லை.
ஓகே ஓகே.
அதே போல அவருடைய முதல் கூட்டணி அறிவிப்பும் ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனால் ஆட்சியில பங்கு என்ற அவருடைய அந்த அறிவிப்புங்கிறது பல சிறிய கட்சிகளுக்கும் மனசுல ஒரு சலனத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்க போற சார், இன்னொன்னு நான் சொல்றேன் சார், பல சிறிய கட்சிகளை நடத்துகிறவர்கள் இருவரும் முன்னேற்ற கழகங்களோட கூட்டணி இருக்கிறவங்க கூட இதுக்கு ஒரு மாற்று தேடிட்டு தான் சார் இருக்காங்க.
ஆனா யாரும் வெளிப்படையா வரல இன்னும்.
சார். அவங்க நினைக்கிறாங்க, ஏன்னா இவங்க இருவரும் சக்தியா இருக்காங்க, நமக்கான இடத்தை இவங்க ரொம்ப கம்மியா கொடுக்கறாங்க சார்.
சரி, நீங்க அப்ப நம்புறீங்க அப்படி ஒரு கூட்டணி?
தலைவர்கள் மனதிலே அந்த எண்ணம் இருக்கு சார்.
இல்ல, நீங்க கூட்டணி கட்டிடுவார்,
சார், திமுக அதிமுகவோட ஆட்சி கூட்டணியில இருக்கிற பல கட்சி தலைவர்கள் மனதில் இந்த எண்ணம் இருக்கு சார்.
கூட்டணி கட்டுவாரா விஜயால? மெகா கூட்டணி
பெரிய ரொம்ப வலிமையான ஒரு கூட்டணி கட்டப்படும் சார், மிக மிக வலிமையான ஒரு கூட்டணி கட்டப்படும்.
கட்டப்படும். ஆ
எப்படி வந்து இதுவரைக்கும் அவருடைய அரசியல் வந்து அவர் தனக்கே உரித்தான ஒரு பாதையில போறாரோ அதே போலத்தான் அவர் வந்து கூட்டணி விஷயத்திலையும் போவார், தொகுதி விஷயத்திலும் அவர் போவார்.
ஓகே
அவரோட ஒரே சிறப்பு என்ன தெரியுமா? கட்சியை முன்னேற்ற கழகங்களின் கட்டமைப்பில் கட்டியது தவிர வேற எந்த விஷயத்திலுமே அவர் முன்னேற்ற கழகங்களோட பாதையில போக மாட்டாங்க. அவர் தனக்கான ஒரு பாதையில போறார்.
okay
தன்னுடைய கரிஷ்மாவை அவர் நம்புறார் சார்.
ஓகே
மிக குறைவா பேசினா போதும்னு நினைக்கிறாரு, நிறைய பேச தேவையில்லைன்னு நினைக்கிறாரு, அடிக்கடி மக்கள்கிட்ட வந்து தலகாட்ட தேவையில்லைன்னு நினைக்கிறாரு.
okay okay ஓகே.
ரொம்ப தினமும் வந்து ஒவ்வொரு விஷயத்திலையும் நாம வந்து அறிக்கை விட்டு மக்களோட உரையாடணும்னு நினைக்கிறது இல்லை.
ம்.
அவர் தனக்கு ஒரு கரிஷ்மா இருப்பதாக நம்புகிறார். அது 26 தேர்தலில் வேலை செய்யும் என்று நம்புகிறார். அதனுடைய அடிப்படையில தான், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான், இன்னும் சொல்ல போனா அந்த அதீத நம்பிக்கையினுடைய அடிப்படையில தான் அவருடைய நகர்வுகள் இருக்கிறது. அதனால 2026 will be interesting election.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குன்றீங்க. ஒரு திரை பிம்பத்தை நம்பி களமா, அது திரை பிம்பம் தானே, அதுதானே மணி.
தன்னை நம்புறார் சார். அது கூட நான் என்னென்னலாம் சேர்ந்து வருதுன்னு சொன்னேனே, சேர்ந்து வருது.
நிறைய விஷயங்களையும் இணைச்சு பார்க்கறீங்க. சுவாரஸ்யமா இருக்கா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களோட விரிவான பார்வைகளை முன் வச்சுங்க. மிக்க நன்றி திருப்பெருமாள்.
நன்றி.